உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
எடப்பாடியார் அவர்கள் எழுபதில் இன்பமுடன் வாழவும் இருபத்தி ஆறில் சிறப்பாக தமிழகத்தை ஆளவும் வேண்டி சிறப்பான விராலிமலையில தொடங்கி திருவப்பூரில் தொடங்கி தங்கத்தேர் இழுத்தல், அதே போல மிக சிறப்பாக வழிபாடுகள். இங்கே இரண்டாயிரம் பேருக்கு இளைஞரணி சார்பில், இங்கே பழனிவேல் சார்பில் அன்னதானம், அதே போல ரெண்டாயிரம் பேர் சார்பில் பாசறை சார்பில் அன்னதானம் என தொடர்ந்து ந நகரக்கழகத்துடைய சார்பில் குடைகள் வழங்குது, சேட்டு சார்பில் விசிறி வழங்குறது, குடை வழங்குறது, ஐஸ்கிரீம் பந்தல் என போட்டி போட்டுக்கொண்டு இந்த பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக ஏழை எளிய மக்கள், தாகத்தோடு தமிழகத்தில் தவிக்கக்கூடிய மக்கள் பயன்பெறத்தக்க வகையில் அதிமுக எளிமையான முறையிலே அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு மக்களுக்கு பயனுள்ள முறையில இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இல்ல, பொதுவாகவே இந்த நம்ம வந்து சீதோசன நிலை மாறுகின்ற பொழுது வைரஸ் தொற்று பரவுவதற்குண்டான வாய்ப்புகள் எப்போதுமே அதிகம். கடுமையான வெயில் காலத்திலையும் இல்ல மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் இந்த சீதோஷ்ண நிலை மாறுகின்ற பொழுது அந்த வைரஸ் ஆக்டிவேட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா வல்லுநர்கள் சொல்றாங்க. அது மாதிரியான இந்த நேரத்துல மிக கவனமாக அரசு, நான் ஏற்கனவே பலமுறை சொல்லுகிறேன், அது வந்து பேர்ட் ஃப்ளூவா இருந்தாலும் சரி, இப்ப புதிதாக தோன்றக்கூடிய இந்த வைரஸாக இருந்தாலும் எப்பொழுதுமே பொது சுகாதாரத்துறை விஜிலண்டா விழிப்போடு இருக்க வேண்டும். அடுத்தடுத்து என்ன நடக்க இருக்கிறது என்ற நகர்வுகளை கண்காணிக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களை பதட்டம் இல்லாமல், பானிக் ஆகாம, பயம் இல்லாமல் வைத்திருக்க வேண்டியது அரசினுடைய பொறுப்பு, கடமை. அதை அரசு சரிவர செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்துகின்றேன்.